ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, மங்கள செய்தியோடு நான் வந்திருக்கிறேன். மங்கள செய்தி உனக்காகவே. உன் மனம் குளிரும் செய்தி இது, சந்தோஷ செய்தி. ஒரு முறையாவது எனக்காக இதை கேள். நீ ம இறுதியில் மகிழ்ச்சி அடையப் போகிறாய், சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். இதை கேட்டு முடிக்கும் நேரம் உன் வாழ்க்கையில் பல நல்லதுகள் நடக்கப் போகின்றது. மங்கள செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ எடுக்கும் புதிய முயற்சிகள் சிறிது தயக்கத்தை தந்தாலும் வெற்றியையும் அது தரும் என்பதை நீ மறந்து விடாதே. நான் அதுக்கு துணை இருப்பேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. உன்னால் முடியாது என்று மற்றவர்கள் கூறினாலும் நீ உறுதியான வைராக்கியம் கொண்டு அதனை செய்து முடிக்கப் போகின்றாய். யார் எது சொன்னாலும் அதை நீ காதில் வாங்காதே. உன்னுடைய நேர்மறை எண்ணங்களும் அதற்கு உறுதுணையாக இருக்கும். உன் மனதில் உள்ள கவலைகளுக்கு எல்லாம் ஒரு முடிவு கிடைக்கப் போகின்றது. அதன் மூலமே உற்சாகமாக இந்த நாளை தொடங்கு. உற்சாகமாக இந்த வாழ்க்கையை நீ எதிர்கொள்ள முயற்சி செய். நல்லது நடக்கப் போகிறது. ஏனென்றால் உன்னை நானே தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். என்னை வணங்க செய்திருக்கின்றேன். உன் கர்ம வினைகள் அனைத்தையும் நான் தீர்க்க செய்திருக்கின்றேன். விரைவிலாகவே உன்னுடைய மனக்கவலைகளை எல்லாம் அகற்றி உன் வாழ்வை அமைதியாக நான் மாற்றித் தருகின்றேன். நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒன்றை நான் உனக்கு தரப்போகின்றேன். மகிழ்ச்சியோடு அதை என்னிடமிருந்து நீ பெற்றுக்கொள். உன்னுடைய பிரார்த்தனை மற்றும் விரதத்தின் பலனாக உனக்கு தருவதற்கென்று ஒரு பரிசை நான் எடுத்து வைத்திருக்கின்றேன். அதற்கான சரியான கால நேரமெல்லாம் வந்துவிட்டது. இன்றே அது உனக்கு கிடைக்கப் போகிறது. என் கையில் இருப்பதை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன். உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ அதை யார் தடுத்தாலும் யார் எது செய்தாலும் அதை நான் உன்னிடம் வந்து சேர்ப்பேன். உன்னுடைய விரத காலங்களில் முன்பை விட நல்ல முறையில் நான் உன்னோடு இருப்பதை நீ நிச்சயம் உணர்ந்திருப்பாய். ஏன் கலக்கப்படுகிறாய்? கலங்காதே. நான் உன்னோடு தானே இருக்கின்றேன். நான் உன்னை கைவிட்டு விடவில்லை. ஏன் பதறிக்கொண்டிருக்கிறாய்? எல்லா நேரமும் ஒரே குழப்பமாக இருக்கின்றாயே, எதற்காக? வாழ்க்கை முடிந்து போய்விடவில்லை. இப்போதுதான் நீ உற்சாகமாக இருக்க வேண்டிய நேரம். இப்போது நீ உற்சாகமாக ஆரம்பித்தாலும் உன்னால் அடுத்த கட்டத்தை எட்டி பிடிக்க முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. கலங்காதே. அப்பா நான் என்றுமே உனக்கு துணை இருப்பேன். உன்னுடைய மன கஷ்டங்கள் எல்லாமே ஓடப்போகிறது. யாரிடமாவது சொல்லி அழலாம் என்று நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அப்பேற்பட்ட பெரிய கஷ்டங்கள் எல்லாம் உன்னை பார்த்து பயந்து ஓடப்போகின்றது. உன் மனதில் உள்ளவற்றை சொல்லாமலேயே நான் அறிந்து வைத்திருக்கின்றேன் தங்கமே. உன்னை தாங்கி பிடிப்பதும் நான் தான். நீ நல்லா வாழக்கூடாது என்று நினைப்பவர்கள் முன் உன்னை நான் வாழ வைக்கப் போகின்றேன்.
உன்னுடைய தேவைகளை நிறைவேற்றும் அளவிற்கு உனக்கான தைரியத்தையும் மன வலிமையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உனக்குள் தைரியம் மிகவுமே அதிகம் இருக்கப் போகிறது என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உனக்கு தைரியம் இருக்கிறது என்பதை மட்டும் நீயே புரிந்து கொள்ளும் போது அனைத்துமே உன்னை வந்தடையும். நீ தெளிவுடன் தான் யோசித்துக் கொண்டிருக்கின்றாய். தெளிவு இல்லாமல் இருக்கும்போது மட்டும் நீ என்னை நினை, என் பெயரை சொல். நான் உனக்காக தெளிவான பாதையை நான் காமிக்கின்றேன். நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் உன்னுடைய வாழ்வில் மாறுதல்கள் நடைபெறும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும். உன்னுடைய குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்து நிற்கப் போகின்றது. உன்னுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவிக் கொண்டே இருக்கப் போகிறது. உன் குடும்பம் மகிழ்ச்சியாக இருந்தால் பிறகு உனக்கு என்ன கவலை? நீயும் சந்தோஷமாக தானே இருப்பாய். இனி உன் வாழ்க்கையில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும். இனி கவலையே படாதே. எல்லாவற்றிற்கும் பொறுப்பு நானே. இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே இருக்கும். சந்தோஷ செய்தியோடு இந்த நாளை நீ கொண்டாட தயாராயிரு.